Guys, இன்னைக்கு நம்ம ஃபார்மில் மல்பெரி பிளான்ட்டு நம்ம நட போகிறோம். வாங்க எப்படி நடுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 2 to 3 இன்ச்சஸ்க்கு ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் தோண்டினுங்க. அதுக்கப்புறம் இது என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மல்பெரி ஸ்டெம்மு. இதை வந்து மல்பெரி ட்ரீயோட பிரான்ச்சிலேருந்து உடச்சி எடுத்தது. இது எங்களுக்கு யார் ப்ரொவைட் பண்ணால் பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜ் ஜூனியர் ரஹீம்ன்றவர். எங்களுக்கு நாங்கள் திருநெல்வேலிக்கு வரும்போது நாங்கள் அகைன் சென்னை போனோம். ஸோ ரிட்டர்ன் வரும்போது எங்களுக்காக கொடுத்தாரு. ஸோ இதை எப்படி அவர் பிளான் பண்ணணும்னு சொன்னார்னா, 2 இன்ச்சு பூமிக்கு அடியில் இதை நட்டு வச்சுட்டு நம்ம இதை மண் போட்டு மூடினதுக்கப்புறம் ரெகுலராக டெய்லி தண்ணி ஊற்றி வளர்க்கணும். வெயில் இதில் படக்கூடாது. மோஸ்ட்டாக நம்ம ஷேடோவிலே இதை மெயின்டைன் பண்ணி வளர்க்கணும். மல்பரி மோஸ்ட்டாக கூலிங்கான பிளேஸில் தான் வளரும். ஸோ இது மாதிரி different types of plants and fruits நாங்கள் வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறத எங்களுக்கு சாம்பிளிங்ஸ் ஆர் சீட் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை எங்கள் ஃபார்மில் க்ரோ பண்ணி காட்டுறோம். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னா தெற்கு கல்லிடைக்குறிச்சியில் இருக்குது. நம்ம ஃபார்மோட name Nisar integrated farm. Location என்னென்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள்.